பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வாலா அலி ஹிஸ்பில்லா அம்மா பாத். அன்பார்ந்த நேயர்களே, வரலாற்று மனிதர்களது வாழ்விலிருந்து பாடங்களையும் படிப்பினைகளையும் இந்த இடத்தில் நான் உங்களோடு பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். உலகத்தில் பல மனிதர்கள் பிறந்து வாழ்ந்தாலும் கூட பிறக்கின்ற ஒவ்வொருவரும் வரலாற்றில் இடம் பிடிப்பது கிடையாது. உண்மையில் அத்தகைய மனிதர்கள் மனித உள்ளங்களில் வாழ்வார்கள். இப்படி உலகத்தில் பிறந்து வரலாற்றில் தடம் பதித்து மனித உள்ளங்களில் வாழக்கூடிய பாக்கியம் என்பது ஒரு சிலருக்குத்தான் கிடைக்கிறது. அதற்கு காரணம் அவர்களுடைய வாழ்க்கையின் முன்மாதிரிகளும் மனித சமூக நல பணிகளும் தான். அந்த அடிப்படையில் அத்தகைய நல்வாழ்வு வாழ்வதற்கு வழிகாட்டுகின்ற ஒரு உன்னதமான ஒரு பண்புதான் இந்த உலகத்தையும் தாண்டி மறுமை வாழ்க்கையை நம்புகின்ற போது, நாள மறுமையில் விசாரணை இருக்கிறது, அங்கு என்னுடைய வாழ்க்கை குறித்து நான் பதில் சொல்ல வேண்டுமே என்ற அந்த அச்ச உணர்வு இருக்கின்ற போது இந்த உலகத்தில் அவர் சிறந்த மனிதராக வாழ்வார். அப்படி சிறந்த ஒரு மனிதராக வாழ்ந்த பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றது. அதில் ஒருவர்தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவத்தை நீங்கள் பாருங்கள். ஒரு முறை ஹலீஃபாவாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவருடைய தோழர்களோடு கதைத்து கொண்டிருக்கின்ற போது அனைத்து தோழர்களும் சந்தோஷமாக கதைத்து அவருடைய சுகதுக்கங்களை பரிமாறிக்கொள்கின்ற போது ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் மாத்திரம் எதுவுமே பேசாமல் இருக்கின்றார்கள். இதனை அவதானித்த அவர்களுடைய தோழர்கள் கேட்டார்கள், அமீருல் முஃமினீனே, ஏன் நீங்கள் எதுவும் கதைக்காமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது சொன்னார்கள், இல்லை, நான் மறுமை வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பார்த்தேன். அங்கு சுவர்க்கவாதிகள் ஒவ்வொருவரும் கூடி சந்தோஷமாக கதைத்து கொண்டிருக்கின்ற காட்சியை நான் நினைத்து பார்த்தேன். அதே போன்று இந்த உலகத்தில் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் நாள மறுமையில் நரகத்தில் ஒன்று கூடுகின்ற போது அவர்களுடைய கூச்சலையும் வாழ்க்கை குறித்து அவர்கள் படுகின்ற வேதனையையும் வாழ்க்கை குறித்து அவர்கள் நொந்து கொள்வார்கள். இப்படி அவர்கள் நரகத்தில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எண்ணி நொந்து கொள்கின்ற அந்த காட்சியை எண்ணி பார்த்தேன்.
எனவே சுவர்க்கத்தின் இன்பத்தை அனுபவிக்கின்றவர்களுடைய கூட்டத்தில் எங்களை ஒன்று சேர்த்து வைப்பானாக என்ற அந்த துவாவோடு அவர்கள் சொன்னார்கள், சுவர்க்கவாதிகளையும் நரகவாதிகளையும் நான் எண்ணி அஞ்சினேன், எனவே எனக்கு பேச்சு வரவில்லை, அதனை எண்ணி நான் அழுகின்றேன் என்று அந்த சந்தர்ப்பத்தில் உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹிமுல்லா அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். நீங்கள் பாருங்கள், நண்பர்களோடு சந்தோஷமாக இருக்கின்ற போதும் கூட வாழ்க்கையின் நோக்கம் உலகத்தில் மாத்திரம் சந்தோஷமாக இருப்பதல்ல. இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருப்பது போலவே எங்களுடைய வாழ்க்கையில் மறுமையில் நாங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு தகுதி பெறுவோமா? அப்படி இல்லாமல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஏனோ தானோ ஒன்று வாழ்ந்துட்டு நாளை மறுமையை அடைகின்ற போது அங்கு நட்பாக்கியங்களை பெறக்கூடிய கூட்டத்தினர்களுள் ஒருவராக இந்த கூட்டத்தையும் இறைவன் ஒன்று சேர்த்து வைப்பானா என்ற அந்த கேள்வி வருகின்ற போது எனக்கு எனது அழுகையை அடக்க முடியாமல் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலும் கூட மறுமையை, சுவர்க்க வாழ்க்கையை, நரக வாழ்க்கையை, அந்த இடத்தில் வாழ்க்கையின் நோக்கத்தை தங்களுடைய தோழர்களுக்கு கற்பித்த உன்னதமான ஒரு மனிதராக ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹிமுல்லா அவர்கள் இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் என்பது எங்களுடைய வாழ்க்கையின் சோதனை களம். இந்த உலகத்தில் எங்களுடைய வாழ்க்கையின் சோதனையை நாங்கள் மறந்து இந்த உலக வாழ்க்கையின் இன்பங்களில் நாங்கள் அப்படியே மூழ்கி வாழ்வின் நோக்கத்தை மறக்கின்ற போது ஒரு மனிதன் தன்னுடைய இலக்கை மறந்து விடுகின்றான். நிச்சயமாக இந்த உலகத்தில் அப்படியான ஒரு மனிதர் ஒரு அரசவையில் இருந்தாலும் கூட தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை மறந்துவிட மாட்டார். எனவே உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹிமஹுல்லா உலகத்தில் வாழுகின்ற போது மிகப்பெரிய சாதனைகளை நிலைநாட்டிய ஒரு உத்தமர். அந்த உத்தம வாழ்க்கையை வாழ்வதற்கு அவருக்கு பல பண்புகள் அடிப்படையாக இருந்தது. அதில் ஒரு பண்பு தான், நாள மறுமையில் நான் சுவர்க்கத்தில் வாழ வேண்டும், நாள மறுமையில் நரகத்திலிருந்து நான் பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற அந்த உணர்வு இந்த உலகத்தில் அவரை மிகச்சிறந்த ஒரு மனிதராகவும் மனிதர்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய தலைவராகவும் அவர்களை ஆக்கிய அந்த வரலாறை நாங்கள் படிக்கின்றோம். இந்த மனிதனுடைய மாமனிதனுடைய வரலாறை பார்த்துவிட்டு அன்று ரோம பேரரசின் தலைவராக இருந்த பேரரச ஆட்சியாளனாக இருந்த அந்த அரசர் பார்த்துவிட்டு சொல்கிறார், இந்த உலகத்தில் ஒரு துறவி தன்னுடைய வாழ்க்கையின் எல்லா நலவுகளையும் துறந்து ஒரு வனத்துக்கு போய் துறவரம் இருப்பது என்பது ஆச்சரியமானதல்ல. ஆனால் மாற்றமாக ஒரு அரச தலைவராக இருந்து முழு சாம்ராஜ்யமும் தன்னுடைய காலடியில் இருக்கின்ற போது அந்த ஆட்சி பீடத்தில் இருந்து கொண்டு இந்த உலகத்தில் பற்றற்றவராக இருக்கின்ற அந்த வாழ்க்கை இருக்கிறது, அது ஆச்சரியமானது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது நான் ஆச்சரியப்படுகின்றேன். இவ்வளவு சொத்து சுகங்களும் இன்பங்களும் அனைத்து அதிகாரத்தையும் பெற்ற ஒரு ஆட்சியாளன் ஒரு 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 பற்றற்ற வாழ்க்கையை வாழ்வது என்பது மிகவும் கடினமானது. அந்த கடினமான வாழ்க்கையின் ஒரு அம்சத்தை நான் உமர் இப்னு அப்துல் அசீஸிடம் காணுகிறேன் என்று அவருக்கு சமமாக இருந்த ஒரு பேரரச தலைவர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து அவர்கள் ஆச்சரியம் அடைகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பார்க்கலாம், இந்த வாழ்வில் ஆச்சரியமான ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய சிந்தனை நிச்சயமாக மறுமை சிந்தனைக்கு இருக்கிறது என்ற அந்த பாடத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு மனிதனாக வாழ்வதற்கு அடிப்படையாக இருக்கின்ற சிந்தனையும் மறுமை சிந்தனை தான் என்ற அந்த உண்மையை இத்தகைய மனிதர்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்க முடியும். நிச்சயமாக மறுமை வாழ்வு என்பது எங்களுடைய வாயால் மொழிகின்ற வார்த்தைகள் அல்ல. அந்த மறுமைக்காக வாழுகின்ற அந்த உள்ளத்தில் இருக்கின்ற அந்த ஈமான் நம்பிக்கை எங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்து எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் அலங்கரிக்கின்ற, எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் தீர்மானிக்கின்ற சக்தியாக அந்த ஈமான் பரிணமிக்க வேண்டும் என்ற அந்த அம்சத்தை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகிறது. அத்தகைய ஈமானுக்குத்தான் நாங்கள் சொல்கின்றோம் உறுதியான ஆழமான நம்பிக்கை என்று. எனவே அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த உலகத்தில் சிறந்த மனிதர்களாக வாழ்வதற்குரிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.